அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய சவுத் இந்தியன் டிஷ்ஷான வெண்டிக்காய் வெள்ளைக்கறி ஒரு வித்தியாசமான முறையில் செய்திருக்கிறோம். அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. அதுக்காக நான் முதல் 1/4 கிலோ வெண்டிக்காய் பண்ணினான். அதை இப்போ வடிவாக கழுவி எடுக்கிறேன். நான் வெண்டிக்காய் வெட்டின அப்புறம் கழுவினா அந்த நொழு நொழண்டி இருக்கும். அதுக்காண்டி முதலே கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வெண்டிக்காய்கள் எல்லாத்தையும் உங்களை விரும்பின ஷேப்பில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இப்படி கொஞ்சம் நீள நீளமாக வெட்டி எடுக்கிறேன். இப்போ கடி வடை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் என்பதற்காக இப்படி நீள நீளமாக வெட்டி எடுக்கிறேன். வெண்டிக்காய் வந்து மெலிஞ்ச மரக்கறியாக இருந்தாலும் இதில் வந்து ஒரு முட்டைன்ற சத்து இருக்குன்னு சொல்லி சொல்லலாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நல்லா சத்தான உணவும் விரும்பி இந்த எப்படி செய்வீங்கன்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டும் பார்ப்பினோம். சில பேர் இது வெண்டிக்காய் நுழ இருக்கிறேன்னு சாப்பிட மாட்டினோம். இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கும். அதே போல் அவைக்கு தேவையான சத்து உடலுக்கு கிடைச்சதாகவும் போயிடும். வெண்டிக்காயில் அந்த பூச்சியல் கொஞ்சம் இருக்கும், பார்த்து தான் வெட்டணும். அதை நான் பார்த்ததை பூச்சியல் உள்ள பக்கங்களை கழித்து வெட்டி எடுக்கிறேன். இப்போ எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வாங்க வெள்ளைக்கறி வைப்போம். இப்போ நான் அதுக்காண்டி ஒரு நான்ஸ்டிக் பேன் ஒன்று எடுத்துருக்கிறேன் கழுவி. இப்போ அடுப்பை மூட்டி அந்த ஈரங்காய விடுவோம். வதக்கி தான் வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த நொழு நொழு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ எனக்கு ஈரம் காஞ்சிட்டு இதுக்கெல்லாம் நான் வதக்கிறதுக்காண்டி தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் உங்களை விரும்பின எந்த ஃப்ளேவர் எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. கணக்கு எண்ணெய் சேர்த்து அது கொலஸ்ட்ராலாக போயிடும். அதுக்காண்டி நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து முதல் வெண்டிக்காய்களை லைட்டாக வதக்கி எடுக்க போகிறேன். நல்லா நான் பொரிபடணும் வண்டி இல்லை, வெண்டிக்காய் கொஞ்சம் வதங்கினா அந்த நொழு நொழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்காண்டி கொஞ்சமாக வெண்டிக்காயை வதக்கி எடுக்கிறேன். உப்பு எதுவும் போடாமல் தான் நான் வதக்கி எடுக்கிறேன். இப்போ வெண்டிக்காய் வதங்கிட்டு அதை இறக்கி ஒரு பாத்திரத்தில் எடுக்கிறேன். இப்போ வெண்டிக்காய் வதக்கின அதே பாத்திரத்தில் இப்போ மீதி போட்டு நான் வதக்க போகிறேன். அதுக்காண்டி தேவைன்னா நீங்கள் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே எண்ணெய் இந்த அதில் எண்ணெய் இருக்கிறபடியாக நான் சேர்த்துக்கொள்ளல. இப்போ கடுகு காத்தை கரண்டி சேர்த்துருக்கிறேன். அடுத்தது பெருஞ்சீரகம் அதே அளவு சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வட்டி வச்சுருந்தேன்னா அதுவும் இதுக்குள்ளே சேர்த்துக்கோ. அடுத்தது பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். நான் தூள் போடாமல் சமைக்கிறபடியாக பச்சை மிளகாய் கூட இருந்தால் தான் கடிவடை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி நான் 2 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி எடுத்துருக்கிறேன்.
அடுத்ததாக இஞ்சி உள்ளி ரெண்டும் சேர்த்து இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் இதுக்குள்ளே சேர்ப்பேன். மற்ற கறிவேப்பிலை ஒரு நட்டு கறிவேப்பிலை எடுத்து உருத்திட்டு வச்சுருக்கேன், அதையும் இதுக்குள்ளே சேர்க்கிறேன். சேர்த்து எல்லாம் கருக விடாமல் வதக்கி எடுப்பேன். இது நல்லா வதங்கணுமென்னு இல்லை, ஓரளவு வதங்கினா ஓகே. எங்களுக்கு கொஞ்சம் கடிபட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினா வாசனையாக இருக்கும் மொழிய இந்த கடிபடாது. அதனால் ஆக வதங்க விடையில்லை நான். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக மஞ்சள் காத்தை கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்த மிளகு தூளும் அதே காத்தை கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதெல்லாம் உண்டா மசாலா எல்லாம் உண்டா சேர்ந்துட்டுது. இப்போ நான் தயிர் சேர்க்க போகிறேன். இது தயிர் சேர்க்கிறதான் இது மெயின் இன்க்ரீடியண்ட்டு. தயிர் நீங்கள் நான் 2 மேசக்கரண்டி தயிர் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்குள்ளே சேர்த்து அதையும் வதக்குவேன். அடுத்ததாக இதுக்குள்ளே நான் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெண்டிக்காயும் இதுக்குள்ளே சேர்த்து ஒரு கொதி வர நாங்கள் இறக்கினோம்னா எங்களால் சூப்பரான சவுத் இந்தியன் வெண்டிக்காய் வெள்ளைக்கறி தயாராகிடும். அதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி வந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங். Like and subscribe please. Thank you.